Welcome to Jeni Crime Cuts. March 28, 2024 மத்திய பிரதேசில சாகர் மாவட்டம் லகான்பூர் கிராமத்துல பஞ்சம் அப்படிங்கிற 24 வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் தன்னோட அப்பா அம்மா கூட வாழ்ந்துட்டு வராரு. இந்த பஞ்சமை பத்தி சொல்லணும்னா அந்த நபருக்கு 5 ஏக்கர்ல ஒரு விவசாய நிலம் இருக்குது. அந்த நிலத்துல தான் தன்னோட பேரண்ட்ஸ் கூட சேர்ந்து விவசாயம் பார்த்துட்டு வந்திருக்காரு. இது போக எலக்ட்ரீஷியன் சம்பந்தமான வேலையும் பார்த்து அது மூலமா சம்பாத்தியம் பண்ணி தன்னோட குடும்பத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காரு. மத்தவங்க கிட்ட கோவப்படாம எந்த ஒரு வீண் வம்புக்கும் போகாம எல்லார்கிட்டையும் அன்பா பேசக்கூடிய இந்த நபர் அந்த கிராமத்துல உள்ள எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனுஷனா தான் வாழ்ந்திருக்காரு. இந்த சூழல்ல பஞ்சமோட தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்து அவங்கள ஒரு நல்ல இடத்துல கரை சேர்த்திருக்காங்க. அடுத்ததா கை நிறைய சம்பாதிக்கிற தன்னோட பையனுக்கும் சீக்கிரமா மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணின அந்த பேரண்ட்ஸ் 19 வயசான ருபானிய பஞ்சம்க்கு மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. சரியா 2017ல மேரேஜ் ஆன இந்த கப்பிள்ஸ் 2 பேருமே அவங்களோட திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வச்சிருக்காங்க. மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்ல இருந்து சரியா 4 மாசம் வரை தம்பதி 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பா தான் வாழ்ந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் திடீர்னு ஒரு நாள் வேலைக்கு போன பஞ்சம் மதிய நேரத்துல தன்னோட வீட்டுக்கு வந்திருக்காரு. அந்த டைம்ல அந்த நபரோட பேரண்ட்ஸ் வீட்ல இல்லாம இருந்திருக்காங்க. இப்போ தன்னோட வீட்டுக்குள்ள என்ட்ரான பஞ்சம் தான் வீட்ல இருந்த கடோரி அப்படிங்கிற ஒரு பையனை பார்த்ததும் அங்க இருந்த தன்னோட மனைவி கிட்ட இவன் எதுக்காக இங்க வந்திருக்கான்னு கேட்கும் போது அந்த பையன் என்ன சொல்லிருக்கான்னா, ஒண்ணு இல்லனா எங்க வீட்ல சர்க்கரை காலி ஆயிருச்சு, அதனால அம்மா இங்க சர்க்கரை வாங்கிட்டு வர சொன்னாங்க, சோ நான் இப்பதான் உங்க வீட்டுக்கே வந்தேன்னு சொல்லிருக்கான். இப்போ ருபானி அந்த பையன் கேட்ட மாதிரி சர்க்கரை எடுத்து கொடுத்ததும் அந்த பையன் அங்கிருந்து கிளம்பியிருக்கான். ஆனா ஹஸ்பண்டான பஞ்சமால இந்த விஷயத்த அவ்வளோ ஈஸியா ஏத்துக்க முடியல. ஏன் அப்படின்னா அந்த பையன் வீட்டுக்கு வந்த அந்த டைம்ல தான் மனைவியோட முடி களைஞ்சிருந்ததையும் குங்குமம் அழிஞ்சிருந்ததையும் பார்த்திருக்காரு. இது மட்டும் இல்லாம தான் மனைவியோட முகம் ஃபுல்லா வேர்த்து வழக்கத்துக்கு மாறா ஒரு வித பயம் தெரியறதையும் கவனிச்சிருக்காரு. சோ தான் வீட்டுல இல்லாத நேரம் தன்னோட மனைவி என்ன பண்ணுனான்னு தெரியாம புலம்ப ஆரம்பிச்சிருக்காரு. அந்த நிமிஷத்துல இருந்தே பஞ்சமுக்கு தான் மனைவியோட நடத்த மேல சின்னதா ஒரு சந்தேகம் வந்திருக்கு. தன்னோட சந்தேகம் உண்மையா அல்லது பொய்யான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்காக தன்னோட மனைவிக்கே தெரியாம அந்த பொண்ணோட மொபைலை எடுத்து அதுல இருக்கிற கால் ஹிஸ்டரிய செக் பண்றாரு. அப்படி அந்த கால் ஹிஸ்டரிய செக் பண்ணும்போது தன்னோட மனைவி லலிதா அப்படிங்கிற பொண்ணுக்கு அடிக்கடி கால் பண்ணி மணிக்கணக்கா பேசுனது தெரிய வருது. சோ இப்போ அந்த லலிதா யாருன்னு தெரிஞ்சுக்க நினைச்ச அந்த நபர் அந்த குறிப்பிட்ட மொபைல் நம்பரை தன்னோட மொபைல்ல சேவ் பண்ணி அந்த நம்பருக்கு கால் பண்ணி பார்த்திருக்காரு. அப்படி கால் பண்ணினதுல லலிதா அப்படிங்கிற பொண்ணு தான் மனைவியோட கேர்ள் ஃப்ரெண்டு கிடையாது, அவளோட பாய் பெஸ்டியான கடோரின்னு கண்டுபிடிச்ச அடுத்த நிமிஷமே ஹஸ்பண்டான பஞ்சமோட ஈரக்கொலையே பதற ஆரம்பிச்சிருக்கு.
இந்த கடோரி யாருன்னா பஞ்சம் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல வசிக்கிற ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். யூஜி படிப்பை கம்ப்ளீட் பண்ண அந்த பையன் பிஜி படிப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கான். சரியா பஞ்சம் ருபானிக்கு மேரேஜ் ஆன 4 மாசத்துக்கு அப்புறம் 19 வயசான ருபானிக்கு பக்கத்து வீட்டுல வசிக்கிற காலேஜ் ஸ்டூடெண்டான கடோரி மேல ஒரு ஆசை வந்திருக்கு. அந்த பையன் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தனால எப்படியாவது அவன் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு நினைச்ச ருபானி காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வர்ற கடோரிய டெய்லி தான் வீட்டு வாசல்ல இருந்து பார்த்து ரசிச்சிருக்கா. அந்த பையனும் ருபானி தன்னை சைட் அடிக்கிறது தெரிஞ்சதும் பார்வையாலேயே அந்த பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் 2 பேருமே மொபைல் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அடிக்கடி செல்போன்லயே பேச ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து இவங்களோட கள்ளக்காதல் 2 மாசமா கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ருபானி தன்னோட வீட்டுல யாரும் இல்லாத நேரம் பார்த்து அந்த பையனை தன்னோட வீட்டுக்கு வர வச்சு எல்லை மீறி நடந்திருக்கா. குறிப்பா மேரேஜ் ஆன 4 மாசத்திலேயே தன்னோட மனைவி பக்கத்து வீட்டு பையன் கூட பழகி தப்பா நடந்துகிட்டதை கண்டுபிடிச்ச பஞ்சம் மனதளவுல ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காரு. சோ இப்போ தன்னோட மனைவிய எப்படி திருத்தன்னு தெரியாம ருபானிய பார்த்து நாம 2 பேரும் சந்தோஷமா தான் வாழ்றோம், சோ நீ எனக்கு துரோகம் பண்ணாம கடைசி வரை எனக்கு உண்மையா இருன்னு இன்டைரக்டா சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு வேலைக்கு போற பஞ்சம் திடீர் திடீர்னு சொல்லாம கொள்ளாம தன்னோட வீட்டுக்கு வந்து தன்னோட மனைவிய கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு சில மாசமா இந்த கண்காணிப்பு தொடர்ந்துட்டு இருந்த அந்த டைம்ல தன்னோட ஹஸ்பண்ட் தான் மேல உள்ள சந்தேகத்துலதான் தன்னை கண்காணிக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட ருபானி தன்னோட மனசை திருடுன கடோரிக்கு கால் பண்ணி, என்னோட ஹஸ்பண்டுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சு, என்னால உன்கிட்ட பேசாம இருக்க முடியாது, சோ இந்த பிரச்சனைய சரி பண்ண எனக்கு ஒரு நல்ல சொல்யூஷனா சொல்லுன்னு கேட்டிருக்கா. அதுக்கு கடோரி என்ன சொல்லியிருக்கான்னா, இனிமே என்னால உன் வீட்டுக்கு வர முடியாது, நாம சந்தோஷமா வாழணும்னா உன் ஹஸ்பண்டை விட்டுட்டு நீ என் கூட ஓடி வந்துரு, நாம 2 பேரும் யார் கண்ணுலையும் படாம வேற ஊருக்கு போய் புதுசா ஒரு வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கான். இப்போ சம்பவம் அன்னைக்கு காலையில பஞ்சம் வேலைக்கு போனதுக்கு அப்புறமா பஞ்சமோட பேரண்ட்ஸும் விவசாய வேலைக்கு போயிருக்காங்க. இதுதான் தான் வீட்டை விட்டு ஓடி போறதுக்கு சரியான நேரம்னு நினைச்ச ருபானி கடோரிய கூட்டிட்டு லகான்பூர் கிராமத்துல இருந்து பல கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்கிற வேற ஊருக்கு போயிருக்காங்க. தன்னோட மனைவி வீட்டை விட்டு ஓடி போனது தெரியாம ஈவினிங் வீட்டுக்கு வந்த பஞ்சம் தன்னோட மனைவிய வீட்டுல இருக்கிற எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாரு. அடுத்ததா அந்த கிராமத்துல இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் என்னோட மனைவிய பாத்தீங்களா, என்னோட மனைவிய பாத்தீங்களான்னு விசாரிச்சுக்கிட்டே தெரு தெருவா அலைஞ்சிருக்காரு. அதே சமயத்துல ருபானியோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி உங்க பொண்ணு உங்க வீட்டுக்கு வந்தாங்களான்னு கேட்கும் போதுதான் அந்த பேரண்ட்ஸ்க்கே தன்னோட பொண்ணு மிஸ் ஆன விஷயம் தெரிய வருது. பல மணி நேரத்துக்கு அப்புறமா பஞ்சமோட ஃப்ரெண்டான ஒரு நபர் பஞ்சம பார்த்து, உன்னோட மனைவி உங்க வீட்டு பக்கத்துல வசிக்கிற கடோரி அப்படிங்கிற பையன் கூட பஸ்ல போனா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத, உன் மனைவி அவனோட கையை இறுக்கமா பிடிச்சிருந்தா, இது மட்டும் இல்லாம அவளோட முகத்துல ஒரு வித பயம் தெரிஞ்சது, ஒருவேளை அவங்க 2 பேரும் ஊரை விட்டு ஓடி போறாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஊர்ல நல்ல மனுஷனா வாழ்ந்துட்டு வந்த பஞ்சம் வெளியில தலை காட்ட முடியாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்திருக்காரு. அடுத்ததா தன்னை அசிங்கப்படுத்தின தன்னோட மனைவிய கொலை பண்றதுக்காக ஊர் ஊரா தேடி பாக்குறாரு. ஆனா கடைசி வர ஓடி போன அவங்க 2 பேரும் எங்க இருக்காங்கன்னு தெரியாமலேயே இருந்திருக்கு. ஒரு சில வருஷம் மட்டும் தன்னோட மனைவியை தேடின பஞ்சம் அதுக்கப்புறமா தேடுறத ஸ்டாப் பண்றாரு. இப்போ பஞ்சமோட பேரண்ட்ஸ் தன்னோட பையன்கிட்ட அவ போனா பரவாயில்ல, ஓடி போன அவளே சந்தோஷமா தான் வாழுவா, அப்படி இருக்கும்போது அவ பண்ணின தப்ப நினைச்சு நீ எதுக்காக புலம்பிட்டு இருக்க, அவ உன் லைஃப்ல வந்தத ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு உனக்குன்னு ஒரு புது வாழ்க்கைய ஸ்டார்ட் பண்ணு, நாங்க உனக்கு வேற இடத்துல ஒரு பொண்ணை பார்த்து மேரேஜ் பண்ணி வைக்கிறோம், நீ அந்த பொண்ணு கூட சந்தோஷமா வாழ்றத பார்த்து இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஹஸ்பண்ட மிஸ் பண்ணிட்டோன்னு அவ ஃபீல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட அம்மா சொன்ன மாதிரி பஞ்சம் செகண்ட் மேரேஜுக்கு ஓகே சொன்னதும் இந்த முறையாவது தான் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சு அந்த பேரண்ட்ஸ் ஆசை ஆசையா பொண்ணு தேட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துலதான் பஞ்சமோட கோவத்தை அதிகப்படுத்துற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பஞ்சம் வாழ்ற அந்த கிராமத்தை சேர்ந்த பல பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பஞ்சமுக்கு ஆண்மை இல்ல போல, அதனாலதான் மேரேஜ் ஆன சில மாசத்திலேயே அந்த பொண்ணு வேற ஒருத்தனை லவ் பண்ணி வீட்டை விட்டு ஓடி போயிட்டான்னு சொல்லியிருக்காங்க. இது போதாதுன்னு பஞ்சமுக்கு பொண்ணு பாக்குற எல்லா இடத்துலயும் பொண்ணு வீட்டுக்காரங்க உங்களோட முதல் மனைவி எதுக்காக உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்க, ஒருவேளை பையன் கிட்டதான் ஏதாவது பெரிய குறை இருக்கும்னு நினைச்சு அவங்க வீட்டு பொண்ணை பஞ்சமுக்கு கொடுக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இப்படி எல்லாரும் பஞ்சமோட ஆண்மைய பத்தியும் ருபானி ஓடி போனதை பத்தியும் அடிக்கடி பேசிட்டே இருந்தனால நாளுக்கு நாள் பஞ்சமுக்கு தன்னோட மனைவியான ருபானி மேல கோவம் அதிகமாகிருக்கு. அவ என்னைக்கு என் கையில கிடைக்கிறாளோ அன்னைக்குதான் அவளுக்கு கடைசி நாள்னு சொல்லிக்கிட்டே பஞ்சம் தான் வீட்டுல இருக்கிற கோடாரிய டெய்லி நைட் டைம்ல தீட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியே 8 வருஷங்கள் கடந்து போகுது. இதுக்கிடையில வீட்டை விட்டு ஓடி போன ருபானியோட லைஃப்குள்ள போனா ருபானி கடோரிய மேரேஜ் பண்ணினதுக்கு அப்புறமா அந்த மேரேஜ் லைஃப சந்தோஷமா வாழ்றதுக்காக தம்பதி 2 பேரும் கூலி வேலைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த தம்பதியோட திருமண பரிசா அவங்களுக்கு ஒரு பெண் ஒரு ஆண் இப்படின்னு மொத்தம் 2 குழந்தைங்க பிறந்திருக்கு. குழந்தை பிறந்த விஷயத்த கேள்விப்பட்ட பையனோட அம்மா தான் பையன் இருக்கிற இடத்துக்கே போய் தன்னோட பேர குழந்தைங்களை தூக்கி கொஞ்சினது மட்டும் இல்லாம அவங்க கூட விளையாடி இருக்காங்க. அதுக்கப்புறமா தன்னோட பையன் கிட்ட நீங்க எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, யாரும் உங்களை எதுவும் பண்ண மாட்டாங்க, பஞ்சமும் பழசையெல்லாம் மறந்த மாதிரி தான் சுத்திட்டு இருக்கான், சோ அவனால உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு தைரியம் கொடுத்திருக்காங்க. அதுக்கு கடோரி எங்களுக்கு தோணும் போது நாங்களே அங்க வரோமா, சோ நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம இப்ப ஊருக்கு போங்கன்னு சொல்லி தன்னோட அம்மாவை ஊருக்கு அனுப்பி வச்சிருக்காங்க.
சரியா 2024 மார்ச் 27ஆம் தேதி ஹோலி பண்டிகையை செலிப்ரேட் பண்றதுக்காக கடோரி தன்னோட மனைவியையும் 2 குழந்தைங்களையும் கூட்டிட்டு தன்னோட சொந்த ஊருக்கு போயிருக்காங்க. இப்படி தன்னோட முன்னாள் மனைவி கடோரி வீட்டுக்குள்ள குழந்தைங்க கூட நுழைஞ்சதை பார்த்த பஞ்சமுக்கு இன்னும் அதிகமா கோவம் வந்திருக்கு. கடந்த 8 வருஷமா தன்னோட மனைவியை பார்த்த அடுத்த செகண்டே வெட்டி சாய்க்கணும்னு துடிச்சிட்டு இருந்த பஞ்சம் ருபானியோட 2 குழந்தைங்களை பார்த்ததும் ருபானிய கொலை பண்ணுனா அந்த 2 குழந்தைங்களும் தாய் இல்லாம கஷ்டப்படுவாங்க. இது மட்டும் இல்லாம தன்னோட மனைவி தப்பு பண்ணுனதுக்கு முக்கிய மூலப்பொருளா இருந்தது இந்த கடோரி தான். அவன் மட்டும் என் மனைவி கூட பேசாம இருந்திருந்தா இந்த ஊர்ல உள்ளவங்க கிட்ட நான் அசிங்கப்பட்டிருக்க மாட்டேன். சோ இவனை கொலை பண்ணுனாதான் தன்னோட வெறி அடங்கும்னு நினைச்சிருக்காங்க. இப்போ மறுநாள் காலையில விடிஞ்சதும் அதிகாலை 3 மணிக்கு கடோரியோட வீட்டுக்குள்ள நுழைஞ்ச பஞ்சம் தூங்கிட்டு இருந்த கடோரியோட கழுத்துலயே தான் ஆல்ரெடி தீட்டி வச்சிருந்த கோடாரியால ஓங்கி ஒரு வெட்டு வெட்டியிருக்கான். இப்படி அவன் வெட்டின ஒரே வெட்டிலேயே கடோரியோட தலை துண்டா போயிருக்கு. இந்த டைம்ல அங்கிருந்து தப்பிச்சு போன பஞ்சம் ஸ்ட்ரெயிட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் தான் கடோரியோட தலையை வெட்டி கொலை பண்ணினதா போலீஸ் கிட்ட சரணடைஞ்சிருக்கான். இறுதியா கிரைம் ஸ்பாட்ல இருந்த கடோரியோட தலையையும் தலையில்லாத அந்த உடம்பையும் மீட்ட போலீஸ் ஸ்டேஷன்ல சரணடைஞ்ச பஞ்சம் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. ருபானியோட ஒழுக்கக்கேடான நடத்தையால யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணாம வாழ்ந்துட்டு இருந்த பஞ்சம் இன்னைக்கு ஒரு கொலைகாரன் ஆகியிருக்காங்க. பஞ்சமுக்கு ஆண்மை இல்ல போல, அதனாலதான் ருபானி வேற ஒருத்தன் கூட ஓடி போயிட்டான்னு சொன்னதை பஞ்சமால ஜீரணிக்க முடியல. சோ கடந்த 8 வருஷமா எந்த ஒரு பொண்ணையும் மேரேஜ் பண்ணாம பழி வாங்குறதுக்காக துடிச்சிட்டு இருந்த அந்த நபர் இன்னைக்கு 2 குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல அப்பாவா இருந்த கடோரிய கொடூரமா கொலை பண்ணிருக்காரு. ருபானியோட காம இச்சை இன்னைக்கு ஒரு குடும்பத்தோட சந்தோஷத்தை வேறறுத்து போட்டிருக்கு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் தப்பான பாதைக்கு போகாம உங்களோட லைஃப் பார்ட்னருக்கு உண்மையா இருந்தாலே இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காது. ஓவராலா இந்த கேஸை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.